எல்லாமே அடங்கிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அபிராமி மேம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்ல பல படங்கள்ல நிறைய கதாபாத்திரங்களை நடித்திருக்கக்கூடிய நடிகர் இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. திரு ஷான் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அஞ்சலி நாயர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். டாடாக்காரன்ல அவங்களுடைய நடிப்பை பார்த்து நம்ம எல்லாருமே ரொம்ப அவங்கள ரசிச்சு பார்த்தோம். ஸோ இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. அடுத்ததா மேடைக்கு வரவங்க வந்து பாக்குறதுக்கு சமந்தா மாதிரி இருந்தாலும் she has her own style தான் சொல்லணும் நடிப்புல. ஸோ அந்த வகையில சிறப்பான நடிப்பை எல்லா படங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா இளைஞர்களுடைய ஃபேவரட் கதாநாயகியா வலம் வந்துட்டு இருக்காங்க. பவித்ரா லட்சுமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு லவ் சாங் பார்த்தோம், பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ அந்த பியூட்டிஃபுல்லான சாங்க்கு ஒரு அழகான ஹீரோயின் இருந்தா நல்லா இருக்கும்ல. எஸ், இங்க வந்திருக்காங்க. சினி சிவராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். Welcome. Kaviraj அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த படத்துல நடிச்சிருக்கவும் செஞ்சிருக்காரு.
ஒரே நிமிஷம் எடுத்துருங்க. உண்மை ரொம்ப ஒரே நிமிஷம்.
Yes, thank you. And மேடையில் இருக்கும் ஓகே ஓகே அப்படியே இருங்க. அப்படியே மேடையில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து படத்துடைய தயாரிப்பாளர் கேப்டன் MP Anand அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை வந்து தற்போது தெரிவிப்பாங்க. அப்படியே திரு டைமண்ட் பாபு அவர்கள் மேடைக்கு வர இருக்காங்க. அடுத்ததாக சினிமா பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக திரு
எம்பி ஆனந்த் அவருடைய உழைப்புக்கு ஏற்ற உயரத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. அவர் கேப்டன் கூட இருந்தப்போ கேப்டன் கூப்பிட ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கேப்டனாகவே மாறிட்டாரு. அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுது எங்களது 70 ஆண்டு கால சினிமா பத்திரிகையாளர் சங்கம். இங்கே துணைத் தலைவர் மனைவி பொன்மாணிக்கம், கலைமாமணி முனைவர் பொன்மாணிக்கம், சேவியர் மற்றும் செயலாளர் RS Karthik. வேற உறுப்பினர்கள் இருந்தால் கிட்ட இருந்தாங்க. அவருக்கும் எங்களுடைய சினிமா பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக சால்வை அணிவிக்கிறோம்.
மட்டும் தான் வந்து நினச்சேன், நிறைய பேர் வந்திருக்காங்க நினைக்கிறேன் டீமாக. அது மாதிரி இதில் சின்ன சின்ன பார்ட்டாக சின்ன சின்ன இதில் ஒர்க் பண்ணவங்களும் அவங்களும் எல்லாருக்குமே இப்போ கனிகா மேடம் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு இவங்க அவங்க வரல, ரோல் பண்ணாங்க தீக்ஷா, அவங்க வரல, அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வர முடியலன்னு சொன்னா லாஸ்ட் மினிட். இந்த மாதிரி இதில் ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு இதுவுமே வந்து ரொம்ப காட்ஸ் கிரேஸில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதான் சொன்னேன், நம்ம எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒரு டீம் ஒர்க்காக ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினச்சோம், அதை பண்ணியிருக்கோம். ப்ரெஸ் மீடியா உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் சின்ன படங்கள் இன்னைக்கு பெரிய லெவலில் வந்து இது பண்ணிட்டு இருக்கு. ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணுறதுக்கு அவர்.
எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா எனக்கு ரொம்ப thanks கொடுத்த எனக்கு நம்மளோட டிரெக்டர் பிரசாத் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தேன் டிரெக்டர் சார். அப்புறமா பரத் சார், பரத் சார் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தேன் இதுக்கு. ஸோ இது எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி அந்த மாதிரி எனக்கு தெரியல, ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தேன். அப்புறமா producers PGS Arun sir, Suhail sir, Anand sir, then எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறமா டிஓபி கண்ணன் சார் ரொம்ப thanks. அப்புறமா என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், காஸ்டியூம் டிசைனர்ஸ் ரிஸ்வான் அக்கா அண்ட் யாஷ் ப்ரோ, அப்புறமா ஏடியா ஒர்க் பண்ண அனீஷ் அண்ட் கவிதா அண்ட் செந்தில் அண்ணா, ரேகா மாஸ்டர், அப்புறம் என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கார்டியனாக என்ன சென்னையில் வரும்போது பார்க்குனது வந்து காயத்ரி தான். ஸோ அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். ஆக்சுவலி எல்லாரும் இந்த மூவி பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். Thanks.
Thank you so much நடிகைகள். ஆனா எல்லாருமே தமிழ் ரொம்ப அழகா பேசுறாங்க.